அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி தேனி புது பஸ் ஸ்டாண்டிலிருந்து சரியாக ஐநூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு வடக்கு பார்த்த வீடு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த வடக்கு பார்த்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி மூணு அடி ஃபேவர் பிளாக் பாதையில் நல்லா அருமையாகவே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இதோட வீட்டோட வயசு வந்துட்டு ஆறு டு ஏழு வருஷம் அப்படின்றத இந்த ஓனர் வந்துட்டு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டில் வந்துட்டு இரண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen, attach rest rooms, Indian மற்றும் வெஸ்டர்ன் அப்படியான அமைப்பில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான வீடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துக்கிட்டு கப்போர்டு ஒர்க் தான் எல்லா சைடுமே வந்துட்டு. அதாவது ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் காமிக்கிறது ஹாலு. இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அந்த கபோர்டுக்கு தேவையோ எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த வீட்டோட ஓனர் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மர ஆசாரி அப்படின்றனால வீட்டுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து ரொம்ப அருமையாகவே கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நல்லா அருமையான வீடு. கீழே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் தான் போட்டிருக்காங்க. நல்லா ஹை குவாலிட்டி மார்பிள் தான் போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே வீடியோ ஷூட் பண்ணும்போதே தெரிஞ்சிச்சு, நல்லா ஹை குவாலிட்டியான மார்பிள் போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் வந்துட்டு முந்நூறு அடியில் போர் போட்டிருக்காங்க. அறநூற்றம்பது அடி போர் போட்டிருக்காங்க. முந்நூறு அடியில் வந்துட்டு தண்ணி கிடச்சிருக்குங்க. நான் காமிக்கிறது மாஸ்டர் பெட்ரூம் வித்து கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்ரூமு வித்து கபோர்டு ஒர்க்கோடு இந்தியன் ரெஸ்ட் ரூமோட இருக்குங்க. இதோட வீட்டோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபான்றது நிர்ணய விலை அல்ல. இந்த விலையிலிருந்து சிறிதளவு குறைத்து பேசி உங்களுக்கு வாங்கி தரப்படும். இந்த வீட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா பிளான் அப்ரூவல் இருக்குது. லோன் போடுறதுக்கான அனைத்து வசதிகளும் இந்த வீட்டில் இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான விலைங்க. ஏன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த வீடு வெறும் முப்பத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. ஆறு டு ஏழு வருஷம் பில்டிங் தான். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்த பற்றினதான விவரத்தை என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொண்டு ஊக்கப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.